கர்ப்பரக்ஷாம்பிகை, கருவளர்ச்சேரி இரட்டை தாயின் கருணையில் ஒரு முழுமையான யூடியூப் பயணம். சில இடங்கள் அவை வெறும் கற்களால் ஆன கட்டிடங்கள் அல்ல, அவை காலத்தால் பதியப்பட்ட கதைகள், நம்பிக்கையால் நிரம்பிய உயிர்த்துடிப்பான சக்திகள். அப்படிப்பட்ட இரண்டு சக்தி மையங்கள்தான் தென்தமிழ் மண்ணில் கருணையே உருவாய் குடிகொண்டிருக்கும் திருக்கருகாவூர் கர்ப்பரக்ஷாம்பிகை மற்றும் கருவளர்ச்சேரி அகிலாண்டேஸ்வரி ஆலயங்கள். கும்பகோணத்திலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் காவிரி ஆற்றங்கரையின் புனிதமான கரையில் எழில் கொஞ்சும் கிராமப்புறச் சூழலில் அமைந்துள்ளது திருக்கருகாவூர். இந்த இடத்தின் பெயரிலேயே அன்னை அருளின் பெருமை பொதிந்துள்ளது. கற்பம் என்றால் கரு, ரக்ஷாம்பிகை என்றால் காப்பவள், அதாவது கருவை காக்கும் தாய். கருத்தரிப்பதில் சிக்கல் உள்ளவர்களுக்கும் கருவுற்ற பெண்களுக்கு சுகப்பிரசவம் நடைபெறவும் பிறந்த குழந்தைகள் ஆரோக்கியமாக வளரவும் அன்னை அருள் புரியும் இந்த திருத்தலம் பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களின் கனவுகளை நிஜமாக்கியுள்ளது. ஆனால் ஒரு குழந்தை உருவாகவே ஆரம்ப கட்டமாக கருத்தரிப்பிற்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட இன்னொரு மிக முக்கியமான ஆலயம் ஒன்றுண்டு. அதுதான் கருவளர்ச்சேரி அகிலாண்டேஸ்வரி கோவில். இந்த இரண்டு கோவில்களும் கருத்தரிப்பு முதல் சுகப்பிரசவம் வரை ஒரு தாயின் கருணையைப் போல நம்மை வழிநடத்தும் சக்தி மையங்கள். இந்த வீடியோவில் இந்த இரு ஆலயங்களின் ஆழமான வரலாறு, அற்புதங்கள், தனிச்சிறப்புகள் மற்றும் எப்படி அவை நம் வாழ்வில் அருள்பாலிக்கின்றன என்பதை விரிவாகக் காணப்போகிறோம். முதலில் குழந்தைபாக்கியம் வேண்டி முதல் அடியெடுத்து வைக்கும் தம்பதியினர் நாடிச் செல்லும் புண்ணிய பூமி கருவளர்ச்சேரி. கும்பகோணத்திலிருந்து மருதாநல்லூர் வழியாக சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் தனித்த அமைதியான சூழலில் அமைந்துள்ளது ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீஅகஸ்தீஸ்வரர் கோவில். இத்தலத்து அம்பாள் கருவளர்த்த நாயகி என்றே அன்புடன் அழைக்கப்படுகிறாள். குழந்தைபாக்கியம் இல்லாத தம்பதியினர், குறிப்பாக கருவே தங்காதவர்களுக்கு கருவை உருவாக்கி கர்ப்பம் நிலைக்க அருள் புரிபவள் இந்த அன்னை. இங்கு வழங்கப்படும் மஞ்சள் கிழங்கு பிரசாதம் மற்றும் செய்யப்படும் படிப்பூஜை மிகவும் விசேஷம். இங்குள்ள அம்மன் சுயம்பு மூர்த்தியாக, அதாவது தானாகவே தோன்றிய புற்றாக காட்சியளிக்கிறாள். இதனால் அம்பாளுக்கு அபிஷேகங்கள் செய்யப்படுவதில்லை. மாறாக மூலிகைகளால் செய்யப்பட்ட விசேஷ தைலம் மட்டுமே அம்பாளுக்குச் சாத்தப்படுகிறது. இந்த தைலத்தின் மகிமையும் அன்னையின் சக்தியும் எண்ணிலடங்காதது. நம்பிக்கையுடன் அன்னையை வழிபட்டு மஞ்சள் பிரசாதத்தை அணிந்து கொண்டால் கருத்தரிப்பு உறுதி என்பது இங்கு வரும் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த கோவில் ஒரு குழந்தையை உருவாக்கும் சக்தியைக் கொண்ட ஒரு அற்புதம். கருவளர்ச்சேரியில் கருவுற்ற பிறகு அந்தக் கருவை சுமந்து அதை பத்திரமாக பிரசவிக்கும் வரை ஒரு தாயின் தொடர்ச்சியான பாதுகாப்பு தேவை அல்லவா? அந்தத் தாய்மையின் கருணையை திருக்கருகாவூர் கர்ப்பரக்ஷாம்பிகை அன்னை அருள் புரிகிறாள். இந்த அன்னை வெறும் சிலையல்ல, அவள் வாழும் தெய்வம். கருவறையில் அருளும் கர்ப்பரக்ஷாம்பிகை.
கர்ப்பிணிகளின் கண்ணீரைத் துடைத்து சுகப்பிரசவம் நிகழ்த்தும் தாயாக போற்றப்படுகிறாள். இங்கு வழங்கப்படும் மூலிகை நெய் பிரசாதம் இந்த அன்னையின் கருணைக்கு ஒரு நேரடி சாட்சி. இது கோவிலிலேயே பிரத்யேகமாக தயாரிக்கப்படுகிறது. கர்ப்பிணிப் பெண்கள் இதனை பயபக்தியுடன் உட்கொண்டால் கரு கலைந்து போவதைத் தடுத்து எந்தவித சிக்கலுமின்றி சுகப்பிரசவம் நடைபெறும் என்பது ஐதீகம். பிரசவ வலி தெரியாமல் எளிதாக குழந்தை பிறக்க இந்த நெய் மருந்தாகவும் மந்திரமாகவும் செயல்படுகிறது. தாய்க்கும் சேய்க்கும் ஆரோக்கியத்தையும் பூரண நலனையும் அருள்பவள் அன்னை கர்ப்பரக்ஷாம்பிகை. தாயின் கருணைக்கு துணையாக திருக்கருகாவூர் தலத்தில் ஈசனாக வீற்றிருக்கும் ஸ்ரீமுல்லைவனநாதர். முற்காலத்தில் இத்தலம் அடர்ந்த முல்லைக்கொடிகள் நிறைந்த வனமாக இருந்ததால் முல்லைவனநாதர் என்றே ஈசன் திருநாமம் பெற்றார். இத்தலத்து ஈசன் சுயம்பு மூர்த்தி, அதாவது தானாகவே தோன்றியவர் என்பது ஒரு தனிச்சிறப்பு. அம்பாளுடன் சேர்ந்து பக்தர்களுக்கு இல்லற வாழ்வில் முழுமையையும் நிம்மதியையும் அள்ளித்தரும் வள்ளலாக திகழ்கிறார். இங்குள்ள நந்தி தேவர், விநாயகர், முருகன், துர்க்கை என அனைத்து பரிவார தெய்வங்களும் மிகுந்த சக்தி வாய்ந்தவை. குறிப்பாக நந்தி தேவர் சற்று சாய்ந்த நிலையில் இருப்பது இத்தலத்தின் தனித்துவமான அம்சங்களில் ஒன்று. இத்தலத்தின் மண், நீர், காற்று என அனைத்தும் தெய்வீக சக்தியை பிரதிபலிக்கின்றன. இக்கோவில்களின் ஆழமான வரலாறே இத்தலங்களின் புனிதத்தை உணர்த்தும். திருக்கருகாவூர் ஆலயத்தின் கதை புராண காலத்தில் வாழ்ந்த நிருத்தர் மற்றும் வேதிகை என்ற தம்பதியினரைச் சுற்றியது. குழந்தை பேறு வேண்டி தவமிருந்தவர்களுக்கு கரு உண்டானது. ஆனால் கர்ப்பமுற்றிருந்த வேதிகை ஒரு சமயம் பசியால் தவித்த முனிவர் ஒருவருக்கு உணவு படைக்க தாமதித்தாள். கோபமுற்ற முனிவர் கொடுத்த சாபத்தால் அவள் கர்ப்பம் கலைந்தது. உயிருக்குப் போராடிய வேதிகையின் துயரத்தைப் போக்க அன்னை கர்ப்பரக்ஷாம்பிகை ஒரு தாயாக வந்து கலைந்த கருவை மீட்டெடுத்து சுகப்பிரசவம் நிகழ்த்தினாள். இந்த அற்புத நிகழ்வே அன்னைக்கு கர்ப்பரக்ஷாம்பிகை என்ற திருநாமம் வரக் காரணம். தேவாரப் பாடல் பெற்ற சோழ நாட்டுத் தலங்களில் இது 18வது சிவத்தலமாகும். திருஞான சம்பந்தர் மற்றும் அப்பர் சுவாமிகள் இத்தலத்து ஈசனைப் பாடியுள்ளனர். இக்கோவில் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என்று நம்பப்படுகிறது. சோழ மன்னர்கள் இக்கோவிலுக்குப் பல திருப்பணிகள் செய்துள்ளனர் என்பதற்கான கல்வெட்டு ஆதாரங்களும் இங்கு உள்ளன. கருவளர்ச்சேரி அகிலாண்டேஸ்வரி அம்பாளும் பல்லாயிரக்கணக்கானோருக்கு கருவை தந்து குல விளக்குகள் எரிய காரணமானவள். இக்கோவிலும் பல நூற்றாண்டுகள் பழமையானது. இங்குள்ள அகஸ்தீஸ்வரரை அகத்திய முனிவர் வழிபட்டதாக ஐதீகம். இந்த இரு தலங்களும் தம்பதியினருக்கு குழந்தை பேறு அருளும், அதன் ஒவ்வொரு நிலையிலும் பாதுகாப்பளிக்கும், தொடர்ச்சியான அருளை வழங்கும் புண்ணிய பூமிகள். இந்த இரு ஆலயங்களுமே திராவிட கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகள். திருக்கருகாவூர் கோவில் சோழர்களின் கட்டிடக்கலையை பிரதிபலிக்கும் வகையில் அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகளுடன் திகழ்கிறது. ஒவ்வொரு கல் தூணிலும் ஒவ்வொரு சுவரிலும் சிற்பிகளின் கலைத்திறன் மிளிர்கிறது.
இங்குள்ள கோபுரங்கள், மண்டபங்கள் மற்றும் விஷ்ணு துர்க்கை சன்னதி ஆகியவை தனித்துவமானவை. கருவளர்ச்சேரி ஆலயமும் தனது புராதனமான அமைப்பால் பக்தர்களுக்கு அமைதியையும் நேர்மறை அதிர்வுகளையும் வழங்குகிறது. இரு கோவில்களிலும் உள்ள திருக்குளங்கள், அவற்றின் புனித நீர் பக்தர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை அளிக்கிறது. இந்த ஆலயங்களுக்கு வரும் பக்தர்கள் இங்குள்ள தெய்வீக மூலிகைகளின் மணத்தை உணர்ந்து மன அமைதியுடன் திரும்புகின்றனர். இக்கோவில்களுக்கு வந்து சென்ற லட்சக்கணக்கான பக்தர்களில் பலர் தங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய கனவான குழந்தை பேறை அன்னையின் அருளால் பெற்றுள்ளனர். கருவளர்ச்சேரியில் கருத்தரித்து திருக்கருகாவூரில் கருவை பாதுகாத்து சுகப்பிரசவம் கண்ட கதைகள் ஏராளம். பல தம்பதிகள் குழந்தை பிறந்த பிறகு தங்கள் நன்றியை தெரிவிக்கும் விதமாக மீண்டும் வந்து அன்னைக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து மொட்டை போடுதல், எடைக்கு எடை நாணயம் வழங்குதல் போன்ற நேர்த்திக்கடன்களைச் செலுத்துகின்றனர். இந்த ஆலயங்கள் வெறும் வழிபாட்டுத் தலங்கள் மட்டுமல்ல, அவை நம்பிக்கைக்கும் பிரார்த்தனைக்கும் அன்பிற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட இடங்கள். இங்கு வரும் ஒவ்வொருவரும் தாயின் மடியில் இளைப்பாறுவது போன்ற ஒரு தெய்வீக அமைதியைப் பெறுவார்கள். கோவில் நிர்வாகமும் பக்தர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் பாதுகாப்பான சூழலையும் உறுதி செய்கிறது. நம்பிக்கை ஒரு விதை என்றால் இந்த திருத்தலங்கள் அதை விருட்சமாக்கும் மண். உங்கள் வாழ்வில் ஒரு முறையேனும் இத்தலங்களுக்கு வந்து அன்னையின் அருள்மழையில் நனைந்து வேண்டிய வரங்களைப் பெற்றுச் செல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பல ஆன்மீகத் தலங்கள் மற்றும் அதன் பின்னணியில் உள்ள அரிய தகவல்களை அறிய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஓம் சக்தி பராசக்தி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.